Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, பேசுறதுக்கு முன்னாடி எல்லாம் தெரிஞ்சுக்குங்க. நம்மளுக்கு சுய அறிவு, பொது அறிவு பொது அறிவு இருந்தால் மட்டும்தான் நம்ம குழந்தைகள அடுத்த கட்டத்துக்கு முன்னேற்ற முடியும். அடுத்த கட்டத்துக்கு முன்னேற்றி சொல்லி கொடு கொண்டு போய் சேர்க்க முடியும். அதாவது சுய அறிவும் வேணும், பொது அறிவும் வேணும், நாலேஜும் வேணுங்க. அதாவது ஒரே வீட்டுக்குள்ளே நீங்கள் இருந்தீங்கன்னா சுய அறிவும் கிடைக்காது, பொது அறிவும் கிடைக்காது, நாலேஜும் வராது. அந்த வீட்டுக்குள்ளேயே தான் இருக்குது. இப்போ நான் யா யாரை பற்றி சொல்கிறேன்னா, நம்ம வேறு யாரும் இல்லை, இலவச வருமானம் பார்த்துக்கிற இலவச தம்பதிகள், இலவச இளவரசரை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறோம். எதனால் பேசுகிறேன்னா, ஊட்டி போயிருப்பாங்க, திடீர்னு ஊட்டி கிளம்பியாச்சு, நாங்கள் ஊட்டி போயாச்சு, நாங்கள் குன்னூர் போயாச்சு, ஊட்டி நீர்வீழ்ச்சி, குன்னூர் நீர் அதாவது குன்னூர் நீர்வீழ்ச்சியை ஊட்டி நீர்வீழ்ச்சிங்கிறாரு. மாற்றி மாற்றி பேசி கல்லாறை வந்து பல்லாறுங்கிறாரு. கல்லாறுங்கிறது மேட்டுப்பாளையத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் அந்த அளவில் தான் இருக்குது. அதுக்கு பேர் தான் கல்லாறு. இவர் காரு கண்ணை மூடிட்டு ஓட்டிகிட்டு போவாராட்டுக்குது. ஒரு இடத்துக்கு போனால் அந்த இடத்து பேரும் சரியாக தெரிய மாட்டேங்குது, பேர் படிக்க மாட்டேங்கிறாரு. என்ன காரணம்னா, இலவச வருமானம். இதை ஒரே வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு குழந்தையுமே ஒய்ஃபையும் காட்டிட்டு வருமானம் பார்த்துட்டு இருக்கிற ஆளுகளுக்கு வெளி உலகை பற்றி தெரியாது. வெளியில் எத்தனை பேர் கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, வெளியில் என்னென்ன பிரச்சனை நடக்குது, என்னென்ன பாலியல் கொடுமை நடக்குது, என்னென்ன பிரச்சனை டெய்லி நடக்குதுன்னு பார்த்தா இவருக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா வீட்டுக்குள்ளேயே இலவச வருமானம், உழைப்பு, ஒரு துளி வேர்வை சிந்தாமல் உழைச்சிட்டு வருமானம் பார்த்துட்டு இருக்கிற ஆளுக்கு வெளி உலகத்தை பற்றி தெரியாது. அப்புறம் ஊட்டி போனாரா, அப்புறம் ஒரு போலீஸ்கார் சார் வந்து அன்எக்ஸ்பெக்டன்ட்டு தம்ப்நெயிலோட போட்டுக்கிறாரு. இவர் எங்கள் சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைபர் தான், நிறைய பேர் செல்ஃபி எடுத்தாங்க அப்படி இப்படின்னாரு. அவங்களுக்கெல்லாம் இவரை பற்றி சரியாக தெரியலையாட்டுக்குது. இவர் குடிச்சிட்டு சில நாட்கள் முன் நாட்களுக்கு முன்பு போதையில் வந்து வாயில் சிகரெட்டு மது பாட்டிலெலாம் காட்டிட்டு லைவ் வீடியோவில் பேசிகிட்டு இருப்பார். அந்த வீடியோவெல்லாம் பார்த்துருந்தானா அவங்கள அன்சப்ஸ்கிரைபர் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் கா குடிச்சிட்டு கார் ஓட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறாரு, அதையும் பார்த்துருந்தானா ஒரு வேளை நடவடிக்கை எடுத்திருந்தால் எடுத்துருக்கலாம். இப்போ அந்த வீடியோவெல்லாம் நம்ம இளவரசர் புத்திசாலித்தனமாக நீக்கியிருப்பார். இதில் வேறு எங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அப்படின்ட்டு பெருமையாக பேசுகிறாரு. தமிழ்நாயில் வேறு அன்எக்ஸ்பெக்டட் போலீஸ்னு வேறு போட்டுக்கிறாரு. அப்புறம் நாம் ஊட்டி போனீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னு தெரியுங்களா? என்ன பண்ணுவீங்க? தாவரவியல் பூங்கா இருக்குது, சிம்ஸ் பார்க், குன்னூரில் சிம்ஸ் பார்க் இருக்குது, ஊட்டியில் தாவரவியல் பூங்கா இருக்குது, அப்புறம் தொட்டபெட்டா, அப்புறம் பைக்காரா டேம், அதான் ஃபேமஸுங்க ஊட்டி. கரண்ட்டு எல்லாத்துக்கும் மின் உற்பத்திக்கு அங்கிருந்து தான் கரண்ட்டே எடுக்கிறாங்க. தொட்டபெட்டா தாண்டி ஒரு ஷூட்டிங் ஏரியா இருக்குது. இதான் ஊட்டியில் வந்து இப்போ பிரபலமான ஏரியா. அப்புறம் தாவர பூங்கா, ஃப்ளவர் ஷோ பூங்கா இருக்குது, இதெல்லாம் இருக்குது. ஆனால் நம்ம இளவரசர் பார்த்தீங்கன்னா ஊட்டி போனது எதுக்கு தெரியுங்களா?
இவங்க சாப்பிட்றது, இவங்க திங்கிறது, இவங்க ஹோட்டல் போகிறது, இதை இதை பார்க்குறதுக்கு தான் ஊட்டி போயிருக்கிறாங்க. மற்றபடி அங்கே வந்து ஊட்டி ஃப்ளவர் ஷோ வந்து சிம்ஸ் பார்க் இருக்குது, நிறைய பூங்கா இருக்குது, குதிரை சவாரி இருக்குது, அந்த இடம் இருக்குது. அதெல்லாம் ஒரு வீடியோ வந்திருக்காது. மொத்தத்தில் இவங்களை பற்றியாச்சும் சொல்லியிருப்பாங்க. நாங்கள் ஊட்டி போயிருக்கிறோங்க, நாங்கள் ஹோட்டலில் சாப்பிட்றோங்க, முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் வீட்டுக்குள்ளேயே தான் சாப்பிட்டுக்கிறாங்க. சமையல் காட்டி தான் காட்டி தான் வருமானம் பார்க்குறாங்க. முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் சாப்பிட்றது கறி திங்கிறது இதே தான். குன்னூர் போனாலும் சாப்பிட்றாங்க, அதே ஒரு வீடியோ. ஊட்டி போனாலும் சாப்பிட்றாங்க, அது ஒரு வீடியோ. அதாவது சாப்பிட்றது தப்பு இல்லைங்க, ஆனால் முந்நூற்றறுபத்தி நாலு வீட்டுக்குள்ளேயே அது வீடியோ போட்டு கொஞ்சம் ஊட்டி போகும்போது கொஞ்சம் சேஞ்சுக்கு வந்து அந்த தாவரவியல் பூங்கா, இந்த சிம்ஸ் பார்க்கு, அந்த ரோஸு, இதெல்லாம் தாராளமாக வீடியோ போடலாங்க. அப்புறம் குழந்தைகள் பூங்கா இருக்குது, அதெல்லாம் கிடையாதுங்க. பர்லியார் நீங்கள் போனீங்கன்னா பர்லியரை பல்லாருங்க, சாரி ப பர்லிய பர்லியார் போனீங்கன்னா அங்கே ஒரு வீடியோ. என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் சாப்பிட்ற வீடியோ. அப்புறம் கல்லாறு, கல்லாருக்கு இவர் பல்லாருங்கிறாரு. பல்லாறு போனீங்கன்னா சாரி கல்லாருக்கு இவர் பல்லாருன்னு சொல்லுவார், அதுக்கு பேர் கல்லாறு. கல்லாறுலேயுமே சாப்பிட்ற வீடியோ, குன்னூர்லேயும் சாப்பிட்ற வீடியோ, தொட்டப்பட்டாலையும் சாப்பிட்ற வீடியோ. இவங்க சாப்பிட்றதுல என்ன தான் இருக்குது? எப்பவுமே ஒரு குடும்பம் ஒரு ஹோட்டலுக்கு போனால் இட்லி, சப்பாத்தி, தோசை இது தான் சாப்பிடுவாங்க. இந்த குடும்பத்துக்கு சாப்பிட்றத தவிர வேறு எதுவுமே கிடையாதுன்னு கேட்டால் என்ன காரணம் கேட்டிங்கன்னா இலவச வருமானம் தான். முழுக்க முழுக்க ஓசி வருமானம், உழைக்காத வருமானம் உடம்புல ஒட்டு ஒட்டாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி இவருக்கு எப்படி ஒட்டுதுன்னு கேட்டால் எனக்கு தெரியல. அந்த வருமானம் என்றைக்கும் நிலைக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் கொந்தளிச்சு இப்போ எங்களை பற்றி பேசுகிறீங்களா, நாங்கள் வந்து யூடியூப்பில் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கிறோம் அப்படின்ட்டு. ரொம்ப உழைச்சி தான் ஊட்டி போயிருக்கிறாரு. கஷ்டப்பட்டு சிறுக சிறு சேமித்து உழைச்சி போ போயிருக்கிறாரு. அது எல்லாருக்கும் நிறைய எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இவரை பற்றியே பேச பேசுகிறேன்னா இவர் ஆறு மாதத்துக்கு முன்னாடி தெனாவட்டா வந்து பல யூடியூபரை கெட்ட வார்த்தையில் திட்டியிருப்பார். அவனுக்கு என்ன தெரியும், இவனுக்கு தெரியுமே, நாலு வருஷமாக நாங்கள் வந்து எத்தனை சில்ட்ரன் ஆகி எங்களுக்கு கமெண்ட் பண்ணியிருக்குது, அவனுங்களுக்குள்ள என்ன தெரியுன்ட்டு ஒரு தெனாவட்டா பேட்டி கொடுக்குறாரு. எந்த யூடியூபருமே தெனாவட்டா இப்படி பேசுனதும் இல்லை, பேசவும் மாட்டாங்க. நிறைய ஃபேமிலி யூடியூப் சேனல் இருக்குது, அவங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா யார் இப்படி தெனாவட்டா பேச மாட்டாங்க. என்ன காரணம்னா இவருக்கு ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்கிற தெனாவட்டு, அதை பார்க்குறக்கு ஒரு கூட்டம் இருக்குதுன்னு ஒரு தெனாவட்டு. எப்படி இருந்தாலும் நம்ம எந்த வீடியோ போட்டாலுமே நம்மளுக்கு வருமானம் வருங்கிற ஒரு தெனாவட்டு. இதுதான் இவரோட திமிர், ஆணவ பேச்சு. அப்புறம் போதையிலே தான் இருப்பார். இப்போ இப்போ ஒரு பத்து நாள் நல்லா இருக்கிறாரு, அப்புறம் போதை போடுவார். அப்புறம் அந்த அம்மா காயத்ரி பற்றி பேசணுன்னா அந்த அம்மாவுக்கு ஹோட்டல் சாப்பிட்ற தவிர அவ்வளோ ஒரு சந்தோஷம். சமைக்கிறதுங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை. அது இங்கே கொ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யார் ராதியா வியூஸுங்கிற ஒரு சப்ஸ்கிரைபர், நான் வேணால் உங்கள் வீட்டுக்கு வரேங்க, நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாங்க, நானே எல்லா வேலையும் பண்ணுறேன் அந்த அம்மா சொல்லியிருக்குது.
இந்த சவாலை எப்போ வந்து இந்த ஆசையை எப்போ நிறைவேற்ற போகிறாங்கன்னு நானும் அவளோட காத்துட்ருக்கிறேன். இன்னொரு வீட்டுக்கு போய் இந்த அம்மா வேலை செய்யுமான்னு கேட்டால் கண்டிப்பாக செய்யாது. இது வந்து நானும் ஆவலோட எதிர்பார்த்துட்ருக்கிறேன். இவங்களே தான் சொல்லிக்கிறாரு, நான் எல்லா வேலையும் நானே செய்கிறேன் அப்படின்ட்டு இருக்கிறேன். அவங்க வீட்டுக்கு போய் கண்டிப்பாக இது நடக்காதுன்னு நான் நினைக்கிறேன். யூடியூப்பில் பேசுகிற வேண்டி பே பேசுறதுக்கு வேண்டி பேசியிருக்கிறாங்க. மொத்தத்தில் ஊட்டி போனது எதுக்கு தெரியுங்களா? இவங்கள பப்ளிசிட்டி பண்ணுறதுக்கு, இவங்க ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு. அந்த ஊட்டி தாவரவியல் அதெல்லாம் கிடையாது, குழந்தை விளையாடுறதெல்லாம் கிடையாது. பேருக்கு ஒரு ரெண்டு மூணு கிளிப்பிங் போட்டு முக்கால்வாசி நேரம் சாப்பிட்டே தான் இருக்கிறாங்க. என்ன காரணம்னா இவங்க சப்ஸ்கிரைபருக்கு சுய அறிவு கிடையாது. ஆகா சூப்பர் சூப்பர், ஊட்டியே முன்ன பின்ன பார்த்தது இல்லையாட்டுக்குது. அப்புறம் அங்கே போய் விலங்கெல்லாம் இல்லைங்கிறாரு. இவர் இருக்கும்போது அந்த விலங்கெல்லாம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. குரங்கு வந்திருக்காது, குருவியும் வந்திருக்காது. இவர் இருக்கும்போது விலங்கு இல்லை, எதுவுமே வராது. மொத்தத்தை காட்டினா இவங்களுக்கு இலவச வருமானம் கூட்டிகிட்டே போகுது.